விருதுநகர் புல்லக்கோட்டையில் செங்கல் சூளை வைத்திருந்தவர் வேல் என்ற கொத்தனார். வேல் வேலைக்கு சென்றிருந்த சமயம் செங்கல் சூளையை சின்னராமு என்பவன் கவனித்து வந்தான். செங்கலுக்கு களிமண் கொண்டு வருவது, மண் பிசைவது, செங்கல் அச்சு செய்வது, சூளை அடுக்குவது, பிரிப்பது என்று அனைத்து வேலைகளையும் செய்து வந்தான். கொத்தனார் வேல் ஒரு நாள் சின்ன ராமுவிடம், நாளைக்கு பவளக்காரர் வீட்டுக்கு செங்கல் வேணுமாம், இன்று சூளை வைத்து விடு, இரவு செங்கல் வெந்து சூளை ஆறிவிடும், காலையில் சூளையை பிரித்து செங்கல் கொடுத்து விடலாம் என்றார். சின்ன ராமுவும் சரி என்று சொல்லி அன்றே செங்கலை சூளையில் இரவே ஏற்றிவிட்டான். அடுத்த நாள் சூளையை பிரிக்க வேண்டும். சூளையை எப்பொழுதும் மேல் பக்கம் இருந்துதான் பிரிப்பது வழக்கம். அன்று அவசரத்தில் சின்னராமு சூளையை குறுக்கு வழியில் பிரிக்க ஆரம்பித்தான். வேலைக்காரி ராக்கு செங்கலை தூக்கி சுமந்து கொண்டிருந்தாள். குறுக்கு வழியில் பிரித்ததால் திடீரென்று சூளை சரிய ஆரம்பித்தது. சின்னராமு செங்கலோடு சூளையில் சாய்ந்தான். இதைக் கண்டு ராக்கு, ஐயோ ராமு சூளையில் சாய்ந்து விட்டான், காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கதற ஆரம்பித்தாள். இந்த அபயக்குரல் நண்பர்களுடன் வந்த காமராஜர் காதில் விழுந்தது. சிறிதும் யோசிக்காமல் ஓடிச் சென்று சூளையில் ஏறி சின்ன ராமுவின் கையை பிடித்து வெளியே தூக்க முயன்றார். மற்ற நண்பர்களும் சுவரில் ஏறி தாவி கை கொடுக்க சின்னராமு காப்பாற்றப்பட்டான். ராக்குவின் அபயக்குரலை கேட்டு ராமுவை காப்பாற்றிய காமராஜர் அன்று அனைவரின் கண்களுக்கு கடவுளாக காட்சி அளித்தார்.